அரும்பாக்கத்தை சேர்ந்த அசோதையன் சொல்லியான அம்மையாருடைய பேரால் உமையவளுக்காக ஐம்பது ரூபாய் வாரி மிகுந்திருக்கின்றார்.
வேறால் ஆமா
அக்குடும்பத்திலே அந்த அம்பாள் ஜெகரட்சிக்கிருந்து முருகப்பெருமானிருந்து நோயில்லா வாழ்வு குறையில்லா செல்வத்தோடு எல்லா வளமும் பெற்று
இந்த வீடியோ ஏற்ற இந்த ஏற்ற
வெற்றி
பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். சிவாஜியம்.
சுபேஜயம்.
ஒரு ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி
எங்கடா போய் போன பஸ்ஸில் போய் மல்லான்னு
முகம் மாறி
யாருக்கு போன கடை
மாறி
எங்கள் ஆதி சிவன் மகன் வேல முழுவது வெந்நீரு திரு வெந்நீர். அரிராரோ அங்க பாயும் புலி பலங்க சுரதங்கள் வேரோடு அங்க பாயும் புலி பலங்க சுரதங்கள் வேரோடு
இதா கீழே தூக்குது.
எங்க பாலன் வடி வேலை தங்கி இருப்பது செந்தூரு திரு செந்தூரு.
ஏய் ஐயா ஐயா
அரிராரோ காயங்கனையை விடாவு விடு புனல் பூத்திட
என்ன பண்ணுது?
அங்க காயங்கனையை விடாவு விடு புனல் பூத்திட
அதை எரியுது.
நம்ம கூட்டிட
எங்கள் கண்ணி எல்லாம் எகி கவண்டு எடுத்து காத்திட எங்கள் கண்ணி எல்லாம் எகி கவண்டு எடுத்து காத்திடம். அரிராரோ அந்த ஞானமுனி வருவேடுவனாகவே பார்த்திட
நம்ம பாட்டிட
அந்த ஞானமுனி வருவேடுவனாகவே பார்த்திட
போய் பாட்டிட
எங்க நங்கைய வள்ளிக்கு திருமணங்களும் சூட்டிட அந்த நங்கைய வள்ளிக்கு திருமணங்களும் சூட்டிடம்.
ரெண்டு வீடியோவா? ரெண்டு வீடியோ ஏற்றணும்.
அரிராரோ
நானும் கூட உன தேடி தேடி பார்த்துட்டு ஒன்றும் செட் ஆகல.
அந்த ஞான பெருங்கடல் தாண்டி வருவது நான் அறியேன். அந்த ஞான பெருங்கடல் தாண்டி வருவது நான் அறியேன்.
பாரு புண்டை, நான் இங்கே படுக்கிறேன். நான் முடிஞ்சு போச்சு, அப்படியே படுக்கலாமா?
எங்கள் ராமசாமி புகழ் நான் மறவேன்.
ஒன்றும் ஓடாது. பேண்ட் வர டைட் ஆகிடுச்சு தான்.
எங்கள் அப்பா ராமசாமி புகழ்
யாரும் அப்படியே நிறுத்துவா.
ஆ
நான் மறவேன்.
நான் வேற படுத்த மாதிரி இங்க வண்டியில புதுசு ஏன் எங்க வீட்டில் போய் பத்துனேன்.
ஆ எது யார் விட்டுது?
நாங்கள் ஒரு பொண்ணு
அரிராரோ
ஆ ஒரு
ம் ஒரு பொண்ணு வீட்டு பக்கத்தில் பத்துனேன்.
ஆரிராரோ. என் நாட்டுக்கு முன்னாடா இருக்க முடியான்னு
அது போண்டேன்.
சரி தெரு போனேன்
இருக்கும்படியான ஆஹா
இதோ சுந்தரேஸ்வரத்தை சேர்ந்த இதோட அவங்க அப்பா பேர் என்ன? இந்த இந்த வீடு இந்த வீடு ஆஹ் பாலகிருஷ்ணன் தானே?
வராங்கப்பா.
என் நாட்டுக்கு முன்னாடா இருக்க முடியானே சுந்தரேசபுரத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய அன்னார் பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய பெயரால் வாழ்த்து பணமாக ஐம்பது ரூபாய் வாரி மகிழ்ந்திருக்கின்றார்.
ஆஹா சுந்தராசபுரத்தை சேர்ந்த ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ இருந்து
அக்குடும்பத்திலே அந்த முருகப்பெருமான் இருந்து நோயில்லா வாழும் குறையில்லா செல்வத்தோடு எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
குறையெல்லாம் செல்வத்தோடு ஆஹா
ஆண்டவனையும் அம்மனையும் பிரார்த்திக்கிறேன். சுபேஜெயம்.
சுபேஜயம்.
ஏப்பா,
ஐயா கூட்டு போறீங்களா ஐயா?
அதோ சித்திரை மடத்தை சேர்ந்து காசி என்று சொல்ல முடியானே ஐயாவின் பெயரால்,
காசி என்று சொல்லக்கூடிய ஐயா பேர்.
ஆமா காசிலிங்கம் காசி ஐயாவுடைய பெயரால் வாழ்த்து பணமாக ஐம்பது ரூபாய் வாரி மகிழ்ந்திருக்கின்றார்.
அடடா அடடா. ஆஹா
அக்குடும்பத்திலே அந்த ஆதிசக்தி மங்கள மாரியம்மன் இருந்து நோயில்லா வாழும் குறையில்லா செல்வத்தோடு எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும்.
இருந்து ஆமாங்க,
ஒரு மனிதனுக்கு அதிகமான செல்வாக்கு தேவையில்லை.
ஆமா,
இந்த உடம்புல நோய் பிணி இல்லாம இருந்தா அதுவே அதிக செல்வம்.
உடல் பலம் திரேக பலம் இருந்தாலே போதும்.
ஆமா, அப்படி நோயில்லா வாழும் குறையில்லா செல்வத்தோடு எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும். சுபேஜெயம்.
சுபேஜயம்.
இன்னும் ரெண்டு நபர்கள் காசு கொடுத்துருக்காங்க, பேர் தெரியல.
ஏமா, பொம்பளையா இருந்தா இருச்சாயின்னு வாழ்த்து, ஆம்பளையா இருந்தா தொப்பலன்னு வாழ்த்திட்டு போ.
ஆம்பளையா இருந்தா வரிசேந்திடு சேன் கையலோவனம், வரிசேந்திடு சேன் கையலோவனம், முளைப்பாதிடி வேலையும் நீளமும் வடிவாகிடு வாழ்விடி மாதர்கள் வளையாலும்.
ஒன்றரை மணி நேரம் ரன் ரெக்கார்ட் பண்ணல, அதனால தான் ஸ்டாப் ஆகிடுது.
என்னடா
ஒன்றரை மணி நேரம் ரெக்கார்ட் ஆகிடுது.
ஒன்றரை மணி நேரம். ஆ ஆ எதில் ஒன்றரை மணி நேரம் ஓடுது?
வரிசேந்திடு சேன் கையலோவனம் முளைப்பாதிடி வேலையும் நீளமும் வடிவாகிடு வாழ்விடி மாதர்கள் வளையா.
ஐம்பத்தாறு நிமிஷத்துல போய் நின்றுச்சு கடைசி இது. ரெண்டாவது சூரம் பண்ணிலாம் வந்துக்குது.
அது வந்துச்சு. அதெல்லாம் பா அதெல்லாம் முடிஞ்சிச்சு ஓடியா.
அப்போ அடிச்சது
ஐய வளர் கோகில மாமுகையாகிய வளர் கோகில மாமுகையாகிய கனவேதிய லேமுக சூதரம் வளமாதலில் பொன்னிறமாகிய வடிவீலம்.
அந்த ரெண்டு ஜோடி அடிச்சு தோத்துவான் பாரு. அப்போ இந்த
சார்ஜர் ஏற்ற பாரு நைட்டு.
இது
இருள் போலிடுவார் குடலிழலில் மயில் சேர்ந்திடும் பாயுணர்ந்து துர வினிதான் கரிவாயம துறைகள் பெருகாயம்.
இன்னும் ஒரு மணி நேரம் ஓடுமா? மணி அஞ்சு
அஞ்சாயிரத்தா இன்னும் ஒரு மணி நேரம் இப்போ அழிக்கணுமே.
நேரம் ஆகணும் அந்த சூறாசம்.
எனதாதன தானவ போயற எனதாதன தானவ போயற மலமாங்கிடு மோக விகாரம்.
இவன் நீங்கிடவே ஒரு பாரத மதிலீகியம்.
சக்தி எது வருது?
எதில்
தலபாண்டவர் தேர்தலிலே எழு பரிதூண்டிய சாரதியாகிய கதிர்வாங்கிய நேமரிராம் திரு ரகுராம்.
சார் பின்னாடி தூங்குறத ஒருத்தவனே காணோம். ஜாலியாக இருக்கிற பின்னாடி பின்னாடி ரெண்டு பேர் தூங்குறாங்க, அவ்வளோதான்.
ஐயத்திர நீண்டிய வாரியும் வாலியும் நடிதோ கமரமரமேழொடுத்த சமாஞ்சர ரவண நான் முடி பொடியாகம். சில வாங்கிய நாரண நான் மகு சில வாங்கிய நாரண நான் மகு மகனாகுக நேபழ சூதரன்
இந்த பையன் பார்த்துக்கிறா.
அது இப்போ தான் எஞ்சி உட்காந்துக்குது.
திருவேங்கட மாமல மேவிய எங்கள் பெருமாளே பெருமாளே. நாராயண ரகுராம்புத்திரனே, காராம்பசு மேய்க்கும் கண்ணனே, அள்ளி உண்ட வெண்ணைக்கு ஆத்தால் அடித்தார் என்று பள்ளி கொண்டிருப்ப என்று என் நாட்டுக்கு பொன்னாடா இருக்க முடியானே, இந்த சுந்தரேஸ்வரன் நாடகத்திற்கு முடியானே, பேர் தெரியல, காசு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆமா எங்கள் தாய் தந்தை குரு தெய்வம் நாடக சபா மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஆமா கொடுத்தவங்க பேர் வார்த்தவங்க வார்த்தாதவங்க இன்னும் கொடுக்கலாமா கொடுக்கலாமா யோசிக்கிறவங்க அனைவர்களுக்கும்
ஏ கந்தானி பயின்று ஆமா இருக்கக்கூடிய அனைத்து நல்ல இதங்களுக்கும் ஆஹா மன்றத்தின் சார்பாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். ஆஹா அப்படி காசு இருக்கிறவங்க இல்லாதவங்க இல்லன்னா தோடு மோதிரம் எல்லாம் அவுத்து கொடுங்க, கொண்டு போயிட்டு சேட்டு எல்லாம் அடை வச்சு காசு எடுத்துட்டு சீட்டை கொடுத்துட்றோம், மூட்டுக்கு வாங்க அவங்களே.
மூக்கத்தாரு அவங்கள சீட்டு உனக்கு கொடுத்துருவியா?
ஆமா,
எம்மா பேர் கிளம்பி திருட்டு பசங்க இந்த மாதிரி.
இப்பதான் நான் வந்துக்கிறேன் டெல்லி அரபு நாட்டுல இருந்து.
ஆஹா சரி சரி ஏப்பா, ஆஹா கணத்து கொடுத்தா காசு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஓ, இது முன்னாத்துல இருந்து எனக்கு எதிரியாவே இருக்குது அம்மா. வணக்கம்.
காலம் கண் போன்றது, என்ன காரணமும் தெரியாது, பதியாக ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார்.
ஆமாமா. ஐயா சாமியோ,
ஆமா, அப்படி இருந்தா உன்னையே படைத்த தெய்வம், இந்த உலகத்தையும் படைத்த உங்க அம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரியா?
உன்னையே படைச்ச தெரியும். அம்மா வந்துக்கிறாங்க, தோசை சொல்லிட்டு வரேன்.
உன்னையும் நான் தாண்டி செல்லம் படைச்சேன்.
ஐயா நான் ஒத்துக்கிறேன் சாமி.
ஆ எல்லாம் சொல்லுவாங்க, கெட்டிக்காரருக்கு யாரு தாய், கெட்டிக்காரருக்கு யாரு தாயின்னு கேட்பாங்க கேள்வி.
அதானே.
உனக்கு நான் தான் தாய். அது எப்படி? ஆதி எந்த நாளிலே கெங்கை நதி கரையிலே நீராடி குளித்திட்டு நான் வரும்படியான வேலையில என் கைவிரல்ல ஒரு சிக்கு கட்டி கிடைத்தது.
ஆஹா, கரையிலே வேலையிலே கிடைத்தது
அந்த சிக்கு கட்டியானதை எடுத்து கோபத்தோடு இந்த பூமியில் அடித்தேன். அடித்த உடனே குவா குவா என்று குழந்தையாகவே ஜனித்த எனக்கு.
வீசிய போது
அப்படி பார்க்க போனா நீ எங்க பிறந்திருக்கிற?
நான்
இந்த உமையுடைய சிக்கு கூந்தல்ல.
மசுறு கெட்டிக்காரன்.
ஆஹா
நீ ஊர்றா.
ஆமா, இந்த உமையுடைய கூந்தல்ல பிறந்ததால் நீதான் எனக்கு முதல் பிள்ளை.
ஆமா, முதல் பிள்ளையே நான் தான்.
ஆமா, உனக்கு நான் தான் தாயி.
நான் நான் சொல்லிட்டு வரேன்.
உங்க அம்மா வந்துடான்னு சொல்லிட்டு வா.
ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா
குண்டோதரா,
குண்டு உதவி போய் தான் நான் வந்துக்கிறேன். இப்ப எல்லாம் திங்கிற மதாச்சாரம் தான்.
என்னடா சமாச்சாரம்? ஏண்டா ஏண்டா?
நம்ம அண்ணன் வீட்டுல போட்டாங்கல்ல, அந்த மதாச்சாரம் பண்ற வேலை.
ஆமா,
உங்க அம்மா வந்துக்கிறாங்க,
என்னையே படைச்ச
உங்களையே படைத்த தெய்வம் உங்க அம்மா வந்துக்கிறாங்களாம்.
உங்க அம்மா அங்க ஏண்டா வரா?
நான் உங்ககிட்ட புள்ள வாங்கிட்டு போலாம் தான்.
வர வாங்க. என்ன சொன்னா?
உங்க அம்மா வந்துக்கிறாங்க
உன்னையே படைச்ச உங்க அம்மா வந்திருக்காங்கன்னு போய் சொல்லு அப்படின்னால இப்ப என்ன சொல்ற?
சொல்லு அப்படின்னு ஒரு என்னது
உன்னையே படைச்ச உங்க அப்பா உன்னை வர சொன்னாங்கன்னு போய் சொல்ற போட.
இது என்னடா கந்தல குடும்பமா இருக்குது, அது இன்னும் ஒண்ணு படுத்துங்குது, இது இன்னும் நம்மளுக்கு என்ன போய் சொல்லிட்டு போவோம்.
இன்னைக்கு உனக்கு நடப்பா?
ஆமா, நாளைக்கு காரியம்.
ஏன்
ஐயோ அம்மா அம்மா அடங்கு.
ஏன் காலதாமதம்? என்ன நடந்தது?
ஆனா போய் சொன்னம்மா,
ஆனா போய் சொன்னதும்
சொன்னா வந்து
அவரு திருப்பி மதுரை ஒண்ணு சொன்னாரு, உன்னையே படைத்த உங்க அப்பா இருக்கிற வர சொல்லுன்னு சொன்னாரு.
அவர் என்ன சொன்னாரு? டே குண்டோதிரா, ஆதி என்ற நாளிலே கல் தோண்டா முள் தோண்டா நாளையிலே இந்த அண்டமானது வெடித்து அண்ட சராசரமாக நின்று இருக்க முடியாத தேவர் மூவரை படைத்தது நானு.
அம்மா நாளையிலே நின்று நீங்க
அந்த முறையில பார்க்க போனா அவருக்கு நான் அம்மா, அவர் எனக்கு எந்த முதல அப்பாதுன்னு கேட்டு வந்திருக்கிற தப்பா போய் கேள்றா.
நீங்க அம்மா. ஐயோ சாமி சாமி, ஏ ஈச்சு புறா ஈச்சு புறா, ஏ ஈச்சு புறா,
ஏய், உன் கைலாசத்தை இங்க ஏன்டா காட்டுற?
எனக்கு இன்னைக்கு என்ன தெரியல சாமி.
என்னடா?
அம்மாவை நீங்க படைச்சீங்கன்னு சொன்னீங்களே, அது எந்த வகையில அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படியா?
ஆமா
உமா பார்வதா ஆதி அந்த நாளையில அவள் பிறக்கின்ற பொழுது மூன்று கண்களோடு பிறந்தாள்.
ஆமா போது
அப்படி நெற்றி கண்ணாகப்பட்டது.
பட்டது.
துவாலை வீசி அன்னவளை நெருங்க முடியாம இருந்தது.
ஆமா
அதனால் அன்னவளை நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்னங்க
அந்த நெற்றிக்கண்ணை எடுத்து என் நெற்றியிலே பொறித்து அன்னவளை நான் எரித்து பர்வதராஜனுக்கு மகளாக பிறக்க செய்து
பழுத்து அவங்களை எரித்து ஓ ஓ ஓ
அதன் பிறகு அவளை நான் திருமணம் செய்தபடியினால் அந்த முறையில அவளுக்கு நான் அப்பான்னு போய் சொல்ற டப்பா.
தப்பாவா என்ன நான் சொல்றது, உதறி போச்சு அம்மா.
குண்டோதிரா, அவர் என்னடா சொன்னாரு?
காலையில ஏறி வர இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ஆட்டையில கையெழுத்து போட்டு வரலாம்னு சொன்னாரு.
இந்த உமையோட ஏரி வேலைக்கு போறேன்.
ஏம்மா ஏரிக்காரில் இருக்கிற வேலை செய்ய மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஏம்மா அவர் என்ன சொன்னாரு, அம்மாவை என் நெத்தி கண்ணால எரிச்சு திருப்பி பர்வதராஜனுக்கு மகளாக பிறக்க செய்தேன் பார், அந்த வகையில நான் அவளுக்கு அப்பா.
ம் ஏற்கனவே எனக்கு இருந்தது முக்கண்ணு.
ஆமா,
இந்த நெற்றிக்கண்ணை அவருக்கு புரிந்து அந்த நெற்றிக்கண்ணால் என்னை எரித்து மறுபடியும் சாம்பலாக்கி கிரியாசக்தி அரியாசக்தி ஞானாசக்தி மூன்று சக்திகளாக பிரித்து பர்வதராஜனுக்கு என்ன மகளாக பிறக்க செய்து மறுமுறை எனக்கு உயர் கொடுத்ததால் அவர் எனக்கு அப்பான்னு சொல்றாரா?
பொறுத்து எரித்து ஆமா ஆஹ பிரித்து பிறக்க செய்து அவர் அந்த முறையில உங்களுக்கு அப்பாவான்.
பாக்குறேன் இன்னைக்கு அந்த கைலாய பரம கடவுளா இந்த உமையாவலா? குண்டோதிரா, நீ யார் பங்குல இருக்கிற?
நான் உன் பக்கம் ஆயா நான் உன் பக்கமே தான்.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
எந்த ஊர்ல ஒரு மனுஷன் பொம்பளை கட்சியில நிக்கிறானோ அவன் தான் ஜெயிப்பான்.
ஆமா உண்மைடா அது.
எந்த ஆம்பளையும் சேர்த்துட்டா சரித்திரம் இல்ல.
ஏன்னா பெண்களை பகச்சிக்காம இருந்தா கூட இருந்தா கூட வேலையோட கொண்டாந்து ஐயோ எங்க வீட்டுக்காரு பசி தாங்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டாந்து என்னங்க சாப்பிட்டு வந்து அப்புறம் எந்த வேலையும் செய்யலாம் வாங்க.
ஆமா ஆமாமா. இப்ப நான் உன் கூட இருந்தா தான்.
என் ஆலயத்துல கொட கொடமா கூழ் வரும், துள்ளு துள்ளு மாவு வரும், பொங்கல் வரும், சுண்டல் வரும், சட்டிக்கு மேல டபுள் டபுளா பழம் கூட வரும்.
ஆமா எல்லாம் வருது.
அல்ல நீ சாப்பிடலாம்.
நல்லா தின்னுட்டு தான் இப்படி இருக்கலாம்.
ஆமா, அங்க போனா உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா?
ஆமா, ஒரு ஒன்றையும் கிடைக்காது.
அங்க போனா அவனி கஞ்சா மது மாமிசங்கள் குடி.
ஆ, போலீஸ்காரன் வந்து உள்ள தூக்கிட்டு போச்சு குத்து குத்துன்னு குத்திடுவான் என்ன.
அந்த பக்கத்துல போவாது. அதுதான் எங்களுக்கு பகச்சுக்காம இருந்தா கூட இருந்தாலும் வேலையோட கொண்டாந்து கொடுப்போம்.
உன் கூட
எங்க கிட்ட ஏன்னா டேர் மாறு பண்ணா நாங்க என்ன பண்ண தெரியுமா? கோபம் ஏற்பட்டா குடுக்கிற கூழுல கொங்கு மருந்து கலந்து விட்டு உங்களை வேலையோட அனுப்பிச்சிருவோம்.
சாமி கொக்கு மருந்து கலந்து விட்டு வேலையோட அனுப்பிடுவியா?
ஆமா. ஆஹா. புளியங்கடா போறவன் விழுப்புரமா?
கொக்கு மருந்து தீர்ந்து பதில் அப்படியே ஓடி போடலான்னு பார்த்தேன்.
அப்ப ஏன் கட்சியில இருக்கிறியா?
ஏம்மா உன் கட்சியில இருந்தாதான் காலைல இட்லியே தருவாங்க.
சரி சரி, பயப்படாத, நான் சென்று வருகிறேன், பார்க்கிறேன்.
ஆமா நானும் பாக்குறேன்.
ஓஹோ கைலாய நாதா,
பார்வதா
என்ன
ஏ பரமேசா, என்ன ஒரு ஒய்யாரம் பாத்தியா?
பார்வதா
பார்த்த ஒரு அலட்சியம் உலக மாதா.
ஒரு அலட்சியமா இந்த உலகத்தை படைத்த மாதா என்று பார்க்காமல் லேசாக அமுந்து உக்காந்துக்கின்னு பாக்குற பாக்குற welcome பண்ற இன்னைக்கு.
அது எப்படி உக்காந்துக்கிறாரு பாருங்க. ஒரு வானம் ஒரு welcome கூட பண்ண தெரியல. இன்னைக்கு பண்ணுங்க, நானும் கூடயே இருக்கேன்.
ஓஹோ கைலாய நாதா,
பார்வதா
எங்கள் தில்லை எம்பாளர் பலரே. உங்க தேவி ஜெகரட்சகி பாவை உமையவளோ,
தேவி ஜெகர ஜகி பாவை உமையவளு
உங்கள் தேவி ஜெகரட்சகி பாவை உமையவளோ,
தேவி ஜெகர ஜகி பாவை உமையவளு
வல்லலே பணிந்தேன் ஈசரே ஈசரே.
அல்லாலே பாணிந்தேன் ஈசானே.
எனக்கு அல்லல் இல்லா வரத்தாரும் அத்தனாரே உங்கள் பாதம்.
அல்லலிலா வரந்தாரோ அத்தனரே உங்கள் பாதம்.
அல்லல் இல்லா வரத்தாரும் அத்தனாரே உங்கள் பாதம்.
அல்லலிலா வரந்தாரும் அத்தனரே பாபு பாபு பாபு
ஐயோ குண்டோதிரா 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 குண்டோதிரா
பாம்பு பாம்பு
குண்டோதிரா, அங்க பாருடா அங்க பாருடா,
என்னம்மா என்னம்மா?
பரம கடவுளை பார்த்து இடபாகத்தில் அமரும்படியான வேளையில் அவர் மேல இருக்க முடியாத பாம்புடா சர்ப்பம்,
ஆமா, வேலையில பாம்பு பாம்பு.
பத்து பாண்டி.
பாம்பு பாம்பு. நீ அந்த பயந்து புடிச்சுக்கின்னு
ஆஹா, சரி அம்மா. நான்
பரம கடவுளை பார்த்து இடமாகத்த முடியாத நேரத்திலே அது புசு புசுன்னு அவன் போய் அடங்கு சொல்லலாம்.
நேரத்திலே நான் போயிட்டு வரேன் ஐயா.
ஏன் சாமி
கைலாசம் கைலாசம், ஒன்னித அடக்கு, ஒன்னித அடக்கு,
ஏய், என்னடா என்னித அது ஏற்கனவே என்னது அடகு போய் தாண்டா கிடக்குது.
ஒன்னித அடங்கி போச்சு சுத்தமா வேலை இல்ல சாமி.
அது ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹா. ஓ,
அம்மா உங்க நிலவாக வரலான்னு வரும்போது உங்க மேல இருக்கிற அந்த பாம்புலாம் இருக்குது, அது புசு புசுன்னு சரி அடக்க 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 அடக்க.
வருகின்ற பொழுது பாம்பு எல்லாம்
இப்ப நீ அடக்கிறியா இல்ல ஒரே போடு தலை மேல போட்டு நான் அடைக்கிறவா?
ஏண்டா குண்டோதரா, பாம்பு பொதுவா எங்கடா இருக்கும்?
தலையை தூக்குதா?
பாம்பு இருக்கும் புத்துக்குள்ளதான் இருக்கும்.
எங்க இருக்கும்?
புத்துக்குள்ள புத்துக்குள்ள
பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
பாம்பு இருக்குது புத்துக்குள்ள, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ள.
பிம்பையடக்கினி வந்து ஆனால் பெண்ணை வேடிக்கை பக்கல ஞான பெண்ணு.
கிரி வந்திரானால் கண்ணை வேடிக்கை பார்க்கலாம் பெண்ணு.
உன் பிம்பையடக்கினி வந்திரானால் பெண்ணை வேடிக்கை பக்கல ஞான பெண்ணு.
கிரி வந்திரானால் வேடிக்கை பார்க்கலாம் பெண்ணு.
வேடிக்கை பார்க்கல ஞான பெண்ணு. ஏண்டா பாம்பு பொதுவா எங்க இருக்கும்?
சாமி பாம்பு புத்துக்குள்ள இருக்கும்.
புத்துக்குள்ள இருக்கும். ஆனா அவளுக்கு எங்க இருக்குது?
எங்க அகமாமனா நல்லா
அகம் பாம்பு. ஆமா, அதே பாம்பு. ஏன் என்கிட்ட மட்டுமா இருக்குது?
ஏன் அப்புறம்
ஏன் அவகிட்ட தான் இருக்குது.
ஐயோ பாம்பு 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 பாம்புடா!
வாடி வாடி, ஏய் வாடி, இந்த வழிதானே போன, இந்த வழிதானே போன.
ஐயோ பாம்பு.